நன்றாக யோசித்து பாருங்கள், இந்த சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக முன்னாள் ராணுவர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் அனைவரையும் இணைத்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பேரணியை நடத்துகிறார். பேரணி முடிவதற்கு முன்பாகவே போர் நிறுத்தம் அறிவித்து விட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள், தளபதியுடைய சாதனையில் இதுவும் ஒன்று.
தன்னுடைய பதவி வெறிக்கு காலை நக்கறாங்க. அந்த பையன் karunas காலை நக்கறாங்க, பதவிக்காக காலை நக்கறாங்க. இதை விட கழுத்தடித்தனம் ஏதாவது வேற ஏதாவது உண்டா சொல்லுங்க. பல்வேறு அறிஞர்களை இவன் கேவலப்படுத்துறான். மிக வன்மையா நான் கண்டிக்கிறேன்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Omampuliyur Jayaraman அவர்கள். வணக்கம் ஜி. ஜி, பாரத பிரதமர் செய்ய முடியாத செயலை திமுக தலைவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களால தான் இந்தியா பாகிஸ்தான் இடையே இந்த போரானது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி karunas அவர்கள் அழுத்தம் திருத்தமாக பதில் கொடுத்திருப்பதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
நீங்க கருணாஸ்ன்னு சொல்றதுன்னா நீங்க இந்த இலங்கையில இருக்கிற கருணா இல்லைன்னு நினைக்கிறேன். இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற பல பேர் அவரை கூவத்தூர் மாமாங்கிறாங்களே, அவரை தானே சொல்றீங்க நீங்க?
எனக்கு அந்த அடைமொழி பெயர்லாம் தெரியல ஜி. எனக்கு நடிகர் கருணாசா இருந்து இப்ப அரசியல்வாதியா மாறி இருக்கிறது தெரியும்.
அல்ல, இந்த ஜெயலலிதா தயவுல எம்எல்ஏ ஆயிட்டு இப்ப அதிமுக கிண்டல் அடிக்கிறாரு, அவர் தானே சொல்றீங்க?
ஆமா ஜி. ஆனா அவருக்கு எவ்வளவு பேர் இருக்குன்றது நீங்க சொல்லிதான் ஜி எனக்கு தெரியுது.
இல்ல, அவர் எல்லாரும் கூவத்தூர் மாமான்றாங்க. நான் அடிப்படையில கிராமத்தான். நான் படித்தது உதவி பெறும் ஆரம்ப பள்ளியில, அதுக்கப்புறம் மேல் படிப்பை படிச்சதும் நான் வந்து ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில. பக்கா கிராமத்தான், டிப்பிக்கல் கிராமத்தான். அவர் ஏன் கூவத்தூர் மாமான்னு சொல்றாங்கன்னு எனக்கு புரியல. ஒருவேளை நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களா பசங்கள்லாம் அங்கிள் அப்படின்னு கூப்பிடுறாங்களே அந்த இதுல கூப்பிடுறாங்களா, இல்லைன்னா கூவத்தூர்ல இவர் ஏதாவது வேண்டாத வேலையை செஞ்சாரா? அங்க அவரை செட்டப் செல்லப்பான்னு கூட அவர் சொன்னாங்க. அது அண்ணா பழைய அண்ணா திமுகலயே அந்த சலசலப்பு வரும்போது பல பேர் அவரை பல விதமா விமர்சிச்சாங்க. நான் அதை ஊர்ஜிதப்படுத்திக்கிறதுக்காக தான் கேட்டேன். எனக்கு அவரை வந்து தனிநபர் தாக்குதல் நடத்தணும், அவர் அது அதுக்கெல்லாம் ஒரு ஒர்த்து இல்லாத பையன்னு வச்சுக்கலாம். அவரு அவர் வந்து நாளைக்கு அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்குது அப்படின்னா இந்த ஆர்ஆராமா ஆர்ஆராமாங்கிற மாதிரி அண்ணா அறிவாலய வாசல்ல டைவ் கூட அடிப்பாரு அவரு. அதுக்கெல்லாம் தயாரான ஆள். அவர் ஏன் இன்னொன்னு சில இதெல்லாம் விட்டுட்டாருன்னு நினைக்கல, தெரியல நமக்கு. உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்தினதும் மு க ஸ்டாலின் தான். அதுக்கப்புறம் உக்ரைன்ல பாதிக்கப்பட்ட பசங்களை அழைச்சிக்கிட்டு வந்ததும் மு க ஸ்டாலின் தான். அப்துல் கலாம் இருக்காரு இல்லைங்களா, அப்துல் கலாம்க்கு ஆட்டம் பாம் எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுத்தது மு க ஸ்டாலின் தான்.
ஆமா
கஸ்தூரி ரங்கன் ஒரு சயின்டிஸ்ட் இருந்தார் பாத்தீங்களா, அந்த கஸ்தூரி ரங்கன் சயின்டிஸ்ட், நம்பி நாராயணன் சயின்டிஸ்ட், இவங்களுக்கெல்லாம் வகுப்பெடுத்தது இப்ப பல பேரால தத்தி என்கின்ற வர்ணிக்கப்படுகின்ற, நான் கூட பல இடங்கள்ல அவரை தத்தின்னு தான் சொல்றது.
ஆமா
பெரிய தத்தி சின்ன தத்தின்னா, பெரிய தத்தின்னா ஸ்டாலின், சின்ன தத்தின்னா உதயநிதி. இந்த தத்தி பசங்களையே இவர் வந்து இந்த கூவத்தூர் மாமா வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக இந்த கூவு கூவுறான்னா, நாளைக்கு ஒரு மந்திரி பதவி கொடுப்பாங்க, இல்ல ஒரு மத்திய அமைச்சர் பதவி கொடுப்பாங்க அப்படின்னா இந்த என்ன செய்ய துணி துணிய மாட்டான் சொல்லுங்க. இந்த ஆள் என்ன செய்ய துணிய மாட்டான் சொல்லுங்க இந்த karunas கூவத்தூர் மாமா பையன். அதனால ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக அப்படியே பேரணி போனாங்களாம். பேரணியை பார்த்த உடனே ட்ரம்ப் அப்படியே மிரண்டுட்டாராம், பாகிஸ்தான் பயந்துருச்சான். நான் என்ன கேட்கிறேன், அப்ப ஏன் இவங்களால துப்பு கட்டவங்களா இப்ப ஸ்டாலினை கிண்டல் பண்றாங்க அந்த ஆளு? புரியல உங்களுக்கு? ஸ்டாலினை கிண்டல் பண்றான். இதோ இங்க இருந்து நம்ம தனுஷ்கோடி தலைமா தனுஷ்கோடியில இருந்து கல்ல விட்டு எறிஞ்சா தலைமன்னார்ல போய் விழும். அந்த கூப்பிடு தூரத்துல இருக்கக்கூடிய இலங்கையில ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொத்து கொத்தா கொலை செய்வதற்கு துணை போன கும்பல் இந்த திராவிட முன்னேற்ற கழக கும்பல். ஒரு கொலைகார கூட்டத்தை ஒருவேளை இந்த கூவத்தூர் மாமா கிண்டல் அடிக்கிறானோங்கிற டவுட் கூட எனக்கு இருக்கு. அதாவது சாதாரணமான ஒரு விஷயத்தையே இன்னைக்கு என்ன கிழமைங்கிறதையே எழுதி வச்சுட்டு படிக்கக்கூடிய தத்தி தற்குறி ஸ்டாலினை இவ்வளவு கூவுறான் பாத்தீங்களா? காசுக்கு மேல கூவுறான். ஒரு படத்துல வருங்கால வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி, வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி அப்படின்னு லிவிங்ஸ்டனும் வடிவேலும் வரும்போது சொல்லுவாங்க. ஏய் இவன் என்னமா கூறாண்டா பாடுறா அப்படின்னு லிவிங்ஸ்டன் சொல்லுவார். பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் ஜனங்களுக்கு, குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு சினிமாவை பத்தி ஒப்பீட்டோட சொன்னா உடனே புரியும். ஏய் இவன் சூப்பரா கூறாண்டா, கொடுத்த காசுக்கு மேல கூறாண்டா அப்படின்னு அந்த தேவயானி வர சீன்ல இந்த மாதிரி வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி, வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி அப்படின்னு நான் வந்து கருணாசோட பார்வையில அண்ட சராசரத்திற்கும் ஈரேழு லோகத்துக்கும் ஸ்டாலின் தான் முதல்வர். போருமா? என்ன ஒரு கேவலம், அசிங்கம். இது வந்து ஒரு புகழறதுக்கு ஒரு எல்லை வேண்டாமா? காலை நக்கறாங்க அந்த பையன் karunas, காலை நக்கறாங்க, பதவிக்காக காலை நக்கறாங்க. இதை விட கழுத்தடித்தனம் ஏதாவது வேற ஏதாவது உண்டா சொல்லுங்க? இந்த நாட்டோட ராணுவ வீரர்களையும் இந்த நாட்டோட சயின்டிஸ்டையும் இந்த நாட்டோட ஆர்மி ஜெனரல்ஸையும் இரண்டு பெண்மணிகள், நம் சகோதரிகள், நம்ம வீட்டு பெண்கள், அவங்க வா இதுல போர்க்களத்தில் முன்னே நின்று வார் ஃப்ரண்ட்ல நின்று பாரத நாட்டின் பெருமையை தூக்கி பிடிச்சவங்களை இந்த ஆள் ஸ்டிக்கர் ஒட்டி ஒத்த நிமிஷத்துல காலி பண்ண பாக்குறான்னா எவ்வளவு ஒரு அருவருப்பான செயல். அதை மு க ஸ்டாலினோ திமுக இருக்கிறவங்கள கண்டிச்சிருக்க வேண்டாம். இப்ப நீங்க இருக்கீங்க, நீங்க என்ன பண்றீங்க? தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு எழுத்தறிவு வந்திருக்கு, நம்ம Omampuliyur Jayaraman தான் காரணம்னு நீங்க என்ன சொல்றீங்கன்னு வச்சுங்க. எவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு விஷயம். அதற்கு ஒப்பானதுதான் இந்த ஸ்டாலின் அந்த ஆள் புகழ்ந்தது. மிக வன்மையா கண்டிக்கிறேன். கூவத்தூர் மாமா இத்தோட தன்னுடைய பதவி வெறிக்கு நீ போய் அவர் காலில் விழுந்து கெஞ்சு, அவர் காலை நக்கு, அவர் வீட்டையே நீ நாக்கால கூட சுத்தப்படுத்து, நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பாரத நாட்டின் இராணுவ வீரர்களையும் பாரத நாட்டின் இராணுவ அதிகாரிகளையும் இந்த வார் ஃப்ரண்ட்ல இருந்து நமக்கு வெற்றியை தேடி தந்து கொண்டிருக்கும் நம் சகோதரிகளையும் நம் அறிஞர்களையும் விஞ்ஞானிகளையும் அப்துல் கலாம் போன்று, கஸ்தூரி ரங்கன் போன்று, நம்பி நாராயணன் போன்று, மயில்சாமி அண்ணாதுரை போன்று பல்வேறு அறிஞர்களை இவன் கேவலப்படுத்துறான். மிக வன்மையா நான் கண்டிக்கிறேன்.
சிந்து நதி நீரை நிறுத்தி வைத்ததற்கு அந்த ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கத்திற்கு பாகிஸ்தான் அரசாங்கம் ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பியிருக்கிறது. ஒரு வேண்டுகோள், மண்டியிட்டு இந்த இதை எனக்கு தயவு செஞ்சு இதை மறுபரிசீலனை செஞ்சிருங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆனா இதே சூழ்நிலையில இந்த மாதிரி தமிழகத்துல ஒரு சில பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அதாவதுங்க, பாகிஸ்தான்காரன் என்ன பேசுறானோ, பாகிஸ்தான் ராணுவம் என்ன பேசுதோ, அதாவது அதை என்னால புரிஞ்சுக்க முடியுது. அவன் நம்முடைய எதிரி. ஆனா பாகிஸ்தான் பேசக்கூடிய வார்த்தைகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில பல அரசியல்வாதிகளும் பேசுறாங்க. சில அரசியல்வாதின்னு சொல்லிட முடியாது. என்னைக்கு வேணா திமுக கொஞ்சம் அமைதியா இருக்கு. மக்களுடைய எண்ண ஓட்டம் தேசிய நீரோட்டத்துல மிக எழுச்சி கொண்டு மக்கள், தமிழக மக்கள் என்றைக்கும் தேசியத்தின் பக்கம் என்பதை நிரூபிக்கும் விதமாக தமிழக மக்கள் தேசிய உணர்வு மிக்கவர்களாக இருக்கின்ற காரணத்தால், நல்ல வேளையா திமுக மக்களுடைய எண்ண ஓட்டத்தை புரிஞ்சுக்கிட்ட காரணத்தினால இன்னைக்கு அந்த தொனியில பேசல. நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு ஆறு மாசம் முன்னாடி வக்போர்டு சட்டம் வரும்போது இந்த மாதிரி பல்வேறு காலகட்டங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகம் என்ன தொனியில பேசியிருக்குன்னு பாருங்க. பாகிஸ்தான் தொனியில தான் பேசியிருக்கு. நான் இந்த நேரத்துல நான் வந்து அரசியல் செய்ய விரும்பல. நல்ல வேளையாக திராவிட முன்னேற்ற கழகம் பாரதியர்களின் மனோநிலையை, பாரத நாட்டில் இருக்கக்கூடிய நம் போன்ற எளிய தேசபக்தர்களின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டு அமைதி காக்கின்றார்கள். ஆனால் திருமாவளவன், இடதுசாரிகள், இடதுசாரிகள் போர்வையிலே ஒளிந்து கொண்டிருக்கின்ற நக்சல் பாரிகள், அர்பன் நக்சல்ஸ், நகர்ப்புற நக்சல்ஸ், ஹிந்து ராம், நக்கீரன் கோபால், இன்னும் பல்வேறு யூடியூபர்கள், ஓலா யூபர் வாயர்கள், இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட பாகிஸ்தானுடைய தொனியிலேயே பேசுறாங்க. இருபத்தி ஆறு பேரை சுட்டு கொன்ன போது இல்ல இல்ல அவங்கள வந்து மதம் பார்த்தெல்லாம் சுடல, ஏ ஓவைசியே சொன்னான்டா மதம் பார்த்துதான் சுட்டு கொன்னான் அப்படின்னு ஓவைசியே சொன்னதுக்கு இவனுங்க முட்டு கொடுத்தானுங்க. திருமாவளவன் போன்ற நபர்கள்லாம் முட்டு கொடுத்தாங்க. அதற்கப்புறமா வந்து ஏன் நீங்க இன்னும் ஒண்ணுமே பண்ணல, இருபத்தாறு பேர் செத்து போயிட்டாங்க, modi என்ன பண்றார் அப்படின்னாங்க. அப்புறம் கொஞ்சம் நிதானிச்சு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு கம்ப்ளீட்டா பிளான் பண்ணி எடுத்த உடனே எடுத்தங்க ஒத்தன்னு தெரு சண்டை மாதிரி ஓடி போய் அடிக்க முடியாது இல்லையா? modi, அமித்ஷா, நம்ம இவர் அஜித் தோவல், நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங், அப்புறம் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், இந்த கமிட்டி எல்லாம் கூடி நல்லா நிதானமா ஆராய்ந்து ஆர்மியோட ஆர்மி ஜெனரல்ஸ் தனித்தனியா முப்படை தலை தளபதிகளை தனித்தனியா சந்திச்சு, அதற்கப்புறம் திரும்பி நேரா எல்லாரையும் ஒரே நேரத்துல சந்திச்சு அதுக்கப்புறம் தான் டிக்ளேர் பண்ணோம், அடிக்க போறோம் அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணோம். அது வரைக்கும் என்ன பண்ணானுங்க இவனுங்க, என்ன பண்ணிட்டீங்க நீங்க, ஏது பண்ணிட்டீங்க, அடிச்சவன் யாரு, அவனை எப்படி தப்பி போக விட்டீங்க, அவன் யாரு, ஏன் இது பண்ணல, சரிடா அடிச்சுடுறான் இருறா அப்படின்னு அடிச்ச உடனே ஐயோ போர் ஆகாது, போரா தீர்வு, வன்முறைக்கு வன்முறை தீர்வு இல்ல, நீங்கள் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். புதிய தலைமுறைன்னு ஒரு சேனலுங்க, அதுல ஒரு நெறியாளர் பையன் பேசுறான், இந்தியா இந்திய அரசானது பாகிஸ்தானில் உள்ள ஜனநாயக சக்திகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும்ங்கிறான். டேய் லூசு பையல, அங்க எவன்டா ஜனநாயக சக்தி இருக்கான், எல்லாரும் ஜிகாதிடா, அவன் யாரோடையாவது தினசரி அடிச்சு சாவறான்டா, அவனுங்கெல்லாம் வெள்ளிக்கிழமை வெறியர்கள்டா, வெள்ளிக்கிழமை ஆனா எங்கேயாவது குண்டு வைக்கணும், எவனையாவது கொல்லணும்னு பரபர பர பரபரன்னு அலையிற பயலுக. வேணா ஒண்ணு பண்ணலாம், அந்த நெறியாளர் விஜயனை நம்ம பாகிஸ்தான் அனுப்பிச்சு போய் அந்த ஜிகாதிகள்கிட்ட ஒப்படைச்சு இவர் பேச்சுவார்த்தை நடத்துவாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடலாம். நாம வேணா இந்த பாரத நாட்டோட செலவுல நான் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் காலில் கையில உழுந்தாவது இந்த விஜயனையும் விஜயன் போன்று வேற ஏதாவது நெறியாளர் இருந்தான்னா நான் கையில காலில் உழுந்த பிச்சை எடுத்தாவது நான் பாகிஸ்தானுக்கு அனுப்புறேங்க. இந்த பயலெல்லாம் போனோங்க, பாகிஸ்தான்ல போய் அங்க ஜனநாயக சக்திகளோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரணுங்க. எதுக்காக சொல்றேன்னா, இந்த பயலுக்கு எவ்வளவு வன்மம் பாருங்க. மகன் செத்தாலும் பரவாயில்ல, மருமக தாலி இருக்கணும்னு ஒரு பழமொழி உண்டு. நம்ம சாதாரணமா இந்த பழமொழியை கேள்விப்பட்டிருக்கீங்க. அதை போன்று இந்த நாடு நாசமானாலும் பரவாயில்ல, மோடிக்கு கெட்ட பேர் வரணும். டேய் modi இருப்பாரு போவாரு, bjp இருக்கும் போகும். bjp ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அப்புறம் தான் இருக்கு, பாரதிய ஜனதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறம் தான் இருக்கு. ஆனா இந்த பாரத நாடானது, பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் பெருமையே மறவாதீர்னு மகாகவி பாரதி பாடியிருக்கான். இந்த பயல்கள்லாம் தமிழை வச்சு வியாபாரம் செய்யற பொழப்பு நடத்துற இந்த பயல்கள்லாம் தற்குறிகள், அறிவு கெட்ட ஜென்மங்கள். இவங்க வந்து மோடிக்கு கெட்ட பேர் வரணுங்கிற காரணத்தினாலேயே இந்த நாடு நாசமாகணும் சுடுகாடணும்னு நினைக்கக்கூடிய அயோக்கியர்கள் இந்த கும்பல். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் பாகிஸ்தான் நாட்டு மேல கூட நம்ம போர் தொடுத்து ஏதாவது பண்ணிடலாம். ஆனா உடனிருந்தே கொல்லும் வியாதியாக கேன்சர் போன்று இவனுங்கெல்லாம் இந்த பயலெல்லாம் அடிக்கிற கூத்து இருக்கு பாத்தீங்களா? இதை வந்து நமக்கு உள்ளம் பொங்குது, நமக்கு நமக்கு வந்து கோபத்துல ஆ ஆற்றாமையினால நமக்கு நம்மளால வார்த்தைகள் கூட நமக்கு வர தடித்த வார்த்தைகளை பேசுற போறமேன்னு பயமா இருக்கு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த். பாரத் மாதா கி ஜெய்.